வணக்கம், Lalitha Tailors. இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் கட்டிங்கை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த ப்ளவுஸ் கட்டிங் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முழுக்க முழுக்க டேப்பே யூஸ் பண்ணாமல் அளவு ப்ளவுஸை போட்டு நம்ம அப்படியே கட்டிங் பண்ணியிருக்கோம். அதே டைமில் உங்களுக்கு எந்த மாதிரியான ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ இருந்தாலும் சரி, சட்டை கட்டிங் வீடியோ இருந்தாலும் சரி, கமெண்ட்டில் கேளுங்க. தொடர்ந்து அந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டே இருக்கேன். எங்கள் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டு எப்படி நம்ம ப்ளவுஸை போட்டு கட்டிங் பண்ணி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வீடியோ உங்களை நம்ம டேப்லாம் யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம இந்த கட்டிங்கில் வந்து டேப்பே யூஸ் பண்ண போகிறதில்ல. இது கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுற வரைக்கும் நம்ம டேப்பே இல்லாமல் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல இந்த மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணிவிடுங்க. இப்போ நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ணிட்டீங்க. இப்போ நம்ம இந்த அளவு ப்ளவுஸ் தாங்க பாருங்கள். இந்த அளவு ப்ளவுஸு முதல்ல இந்த கழுத்தெல்லாம் இப்படி எடுத்து விட்ருங்க. இந்த நெக்கை வந்து இது ஒன்றா பிடிச்சி செக் பண்ணிட்டுருங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி இப்படி செக் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இது அப்படியே இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பகுதி மொதல் இது கிராஸாக தான் போயிருக்கும். ஏன் கிராஸாக போகுதுன்னா நம்ம டாட் வச்சோன்னே இந்த ஷேப் துணி வந்து இப்படி வலிக்கும். அப்போ இது கரெக்டான அளவு தான். இந்த மாதிரி இப்போ போட்டுருங்க. இது வந்து அளவு நீங்கள் இங்கேருந்து 1/4 இன்ச்சு பிடிக்க விட்டு மார்க் பண்ணுறீங்க. பாருங்கள், இந்த மாதிரி மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு மேலே வந்து 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிட்டீங்க. அதே மாதிரி இந்த கைப்பகுதி வந்து இந்த சைடு இங்கேருந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுறேங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து டாட்லாம் பிடிக்க போக இந்த அளவு. இது நம்ம இங்கே ஆல்ரெடி வந்துச்சு டாட்டுக்கு, அதில் இங்கே கரெக்டாக மார்க் பண்ணுறீங்க. மார்க் பண்ணிவிட்டு எப்பவுமே விடுற மாதிரி இங்கே 2 இன்ச்சு நம்ம 1.5 இன்ச்சு போதுமானதே ஏற்கனவே சொல்லியிருக்கோம் உங்களுக்கு. என்னென்னா 2 இன்ச்சு விட்டிங்கன்னா தைச்சிட்டு நீங்கள் சைடை பீஸை கட் பண்ணி விடுறப்ப ஒரே லெவல் வந்து நிற்கும். அப்போ 1.5 இன்ச்சு. ஏன்னா முதல்ல ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறது நல்லது தான். அதுக்கு தான் எப்போவுமே நம்ம 2 இன்ச்சு நம்ம வைப்போம். இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸை கரெக்டாக இது வலிச்சு வச்சு இங்கே பாருங்கள், இது ஆமல் ஜாயிண்ட். இது ஆமல் ஜாயிண்ட் வந்து 1/2 இன்ச்சு மேலே தள்ளி மார்க். இது இந்த மாதிரி கரெக்டாக வச்சிட்டிங்க. அதில் இது எட்ஜு, இது பாடி லூஸ். இது மாதிரி மார்க் பண்ணுறேங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த பீஸ் எப்படி பண்ணால் இங்கே பாருங்கள், கொஞ்சம் இப்படி தூக்குங்க. எப்படின்னா இதுதான் வந்து ரெடி அளவு. நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி துணியை சுற்றி சுற்றி விடுறப்ப ப்ளவுஸை இது ரெடி அளவு, இது பிடிக்க இந்த மாதிரி அந்த ஷேப்பு அப்படியே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நீங்கள் ப்ளவுஸை எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது நம்ம கட்டிங் பண்ணிட்டு ஒரு 1/4 இன்ச்சு நம்ம கிராஸ் பண்ணுவோம். அந்த 1/4 இன்ச்சு கிராஸ் நம்ம ப்ளவுஸை போட்டதில் லைட்டாக அந்த கிராஸ் உங்களுக்கு இல்லையே வந்துச்சு. இதுக்கு மேலே நீங்கள் கிராஸ் பண்ண அவசியம் இல்லை. பாருங்கள், உங்களுக்கு ரெடி அளவு இது. இப்போ நீங்கள் இதை அப்படியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்க வேண்டாம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பேக் எவ்வளோ ப்ளவுஸை போட்டு நம்ம அப்படியே கரெக்டாக எடுத்துக்கோம். சொல்லப்பட்ட எந்த ஒரு அளவும் இல்லை, மாறாது உங்களுக்கு. இப்படியே நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணிக்கலாம். அதான் முதல்ல ஃபஸ்ட்டு பழகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது இந்த வீடியோ. பார்த்தீங்கன்னா தெரியும், செக் பண்ணிங்க. இது பாருங்கள், கரெக்டாக அளவு வந்துச்சு உங்களுக்கு. மேலே பிடிக்க அதே மாதிரி உங்களுக்கு கரெக்டாக வந்துச்சு. அப்போ நீங்கள் ஒயர்ட்டையும் செக் பண்ணிங்க. ஏன்னா டவுட் வந்து இப்போ செக் பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், உங்களுக்கு மேலே ஆரம்பிச்சு உங்களுக்கு பிடிக்க வந்துச்சு உங்களுக்கு.
பாருங்கள், உங்களுக்கு பிடிக்க மேலே அரைஞ்சி உங்களுக்கு கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கீழே ஒரு பீஸ் வந்து ரெடி அளவு. அதில் இந்த பீஸு இந்த மிச்சம் உள்ள பிட்டை கட் பண்ணி எடுத்துருங்க. இல்லை உங்களுக்கு அச்சு திருப்ப போகிறீங்கன்னா அப்புறம் இந்த பிட்டை வச்சுக்கலாம். பாடியில் சர்க்காத்து பண்ணியாச்சு. இது இடுப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பிட்டு சைடில் வந்து பேக் கட் பண்ணவங்க சைடில் பிட்டு மீறும். அந்த பிட்டை வந்து நீங்கள் பட்டி பீஸாக யூஸ் பண்ணிங்க. எப்பயும் மாதிரி கரெக்டான அளவு இது வச்சுடுங்க. மேலே வந்து இது ரெடி அளவு எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச்சு பிடிக்க வச்சுடுங்க. இது ரெடி அளவு எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச்சு நம்ம பிடிக்க விட்டு மார்க் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், உள்ளுக்கு நம்ம ஒரு 1/2 இன்ச்சு பிடிப்போம். அதில் தள்ளி வச்சு கரெக்டான அளவு மார்க் பண்ணுறேங்க. பண்ணிவிட்டு இங்கேருந்து 2 இன்ச்சு மார்க் பண்ணுறேங்க. இப்போ லாஸ்ட்டு இது சைடு மார்க் பண்ணியிருக்கீங்க. இந்த சைடு மார்க்கில் வந்து இந்த சைடு பீஸை இப்படி வைங்க. இது ரெடி அளவு. இது பார்த்தீங்கன்னா பிடிக்க. அப்புறம் இதுக்கும் இதுக்கும் மார்க் பண்ணிங்கன்னா இது சென்டர் வரும். இந்த பட்டியை வந்து சென்டராக மடித்து போடுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இது ரெடி அளவு, இது சென்டர், இந்த மாதிரி மார்க் பண்ணுறேங்க. இது இந்த அர்க்காத்து, இது ஃப்ரண்ட்டு ஷேப் நீங்கள் தெரியறதுக்காக இந்த அர்க்காத்து போட்டு வச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் போய்ட்டு சைடு பிட்டு இது. இப்போ இந்த பட்டி எடுத்து வச்சிடலாம்.
இப்போ நீங்கள் பேக்கு போட்டுட்டீங்க. இந்த பேக்கப் நீங்கள் இப்போ பேக்கை போட்டீங்க. இந்த பேக்கை போட்டு இங்கே பாருங்கள், பேக்கை போட்டு அப்படியே நீங்கள் இதை கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி சைடில் மட்டும் இங்கேருந்து சென்டராக ஒரு 1.5 இன்ச்சு வளர்ந்த அளவுக்கு கிராஸ் பண்ணிங்க. கிராஸ் பண்ணிட்டீங்க. இப்போது இந்த அர்க்காத்து கரெக்டாலாம் இருக்காது. இதை நீங்கள் இது பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் ஒரே அர்க்காத்தான் அது பண்ணி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், இது பேக்குக்கு நேராக ஸ்ட்ரைட் ஸ்கின் மார்க் மட்டும் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த ஷேப்புக்கு இந்த கழுத்தில் இந்த மார்க்கும் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இந்த பீஸை மட்டும் பேக்கை ஒட்டி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டீங்க. இப்போ நீங்கள் இந்த கட் பண்ண பேக்கை போட்டு கட் பண்ணிட்டீங்க. அந்த பேக்கை எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு ஊக்குப்பட்டி. இதாங்க ஊக்குப்பட்டி. இங்கே கழுத்துக்கான அளவு நீங்கள் மார்க் பண்ணி ஏற்றுறீங்க. அது பேக் கழுத்து அளவு ஷோல்டர் கரெக்டாக வரதுக்காக பண்ணி ஏற்றாச்சு. இப்போ அடுத்தது ஃப்ரண்ட்டு கழுத்துக்கு நீங்கள் போடணும். இந்த மாதிரி ஃப்ரண்ட்டை கரெக்டாக வச்சுட்டு இந்த மாதிரி இப்படி தடவி கொடுத்தீங்கன்னாவே இந்த மாதிரி உங்களுக்கு கரெக்டான அளவு வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் இந்த கழுத்தை வரைஞ்சி ஏற்றுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3/4 இன்ச்சு உங்களுக்கு வளர்ந்து வரும். இது வந்து 1/2 இன்ச்சு வந்து கிராஸ் பண்ணுவோம். நம்ம 1/2 இன்ச்சு கிராஸ் பண்ணுவோம். 1/2 இன்ச்சு வந்து இங்கே பட்டிக்கு பிடிப்போம். நம்ம பட்டிக்கு பிடிக்கிறப்ப அந்த பட்டியிலேருந்து இங்கே பாருங்கள், இது பாடி நீங்கள் தைச்சிருப்பீங்களா, அந்த பட்டியிலேருந்து இந்த மார்க்கை வைங்க. வச்சிங்கன்னா பாருங்கள், இந்த கால் இன்ச்சு உங்களுக்கு வளர்ந்து வந்திருக்கும். இந்த கால் இன்ச்சு எதுக்குன்னா இந்த டாட்டு இப்படி பிடிக்கிறப்ப உங்களுக்கு இப்படியே இழுத்து அந்த அளவு உங்களுக்கு கரெக்டாக உட்காரும். அதுக்கு தான் உங்களுக்கு அப்போ அளவு கரெக்டாக இருக்குது நமக்கு. இப்படி தான் நீங்கள் ஃப்ரண்ட்டு ப்ளவுஸையும் நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணணும். இதுக்கு நீங்கள் டேப்பே தேவையில்லை, நீங்கள் அப்படியே நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். இப்போ சைடு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டு இந்த ஜாயிண்ட் வந்திருக்கும். பாருங்கள், சைடு ஜாயிண்ட்டு சைடு பார்த்தீங்கன்னா தெரியும். மேலே அரை இன்ச்சு பிடிக்க விட்டுருக்கோம். இது ரெடி அளவு. கீழே பார்த்தீங்கன்னா இது ரெடி அளவு, இது அரை இன்ச்சு. இந்த மாதிரி இந்த அளவில் கட்டிங் பண்ணால் இது ரெடி வரும் உங்களுக்கு. ஃப்ரண்ட்டு பாருங்கள், ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்ட்ரு கச்சா ஓவர்லாக் போட்டிருக்கோம். அந்த ஓவர்லாக்கை அப்படியே கரெக்டாக வச்சுக்கிட்டு உங்களுக்கு இந்த அரை இன்ச்சு ரெடி அளவு. இது பாயிண்ட் ஷேப்புக்கான மார்க்கு. இது அப்படியே இப்படி திருப்பிடுங்க. இந்த பாயிண்ட்டு முனையை வச்சு இது ரெடி, இது கச்சா. இங்கேருந்து பாருங்கள், பார்த்துட்டு இது ரெடி அளவு மொத்தத்துக்கு. இப்போ நம்ம மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு பிடிப்போம், அதுக்கான அளவு. கீழே ஒரு ஹாஃப் இன்ச்சு பிடிப்போம், அதுக்கான அளவு. சென்ட்ரு டாட்டு பிடிப்போம், அதுக்கான ஒரு அளவு. இப்போ மொத்தத்தில் மேலே அரை இன்ச்சு, கீழே அரை இன்ச்சு, சென்ட்ரு அரை இன்ச்சு, மொத்தத்தில் டோட்டலாக 1.5 இன்ச்சு வரும். அதை தான் நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த சென்ட்ரு ஷேப் நம்ம மார்க் பண்ணோம். இது கச்சா பிரிக்க விட்டுருங்க. இந்த ஹைட்டு மெஷர்மெண்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்க. அப்போ இது கச்சா, இதுக்கு நேராக வச்சு இது மெஷர்மெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, இந்த மாதிரி மெஷர்மெண்ட் பண்ணும்போது இது சைடு சென்ட்ரு, இதுதான் சென்ட்ரு. இப்போ பாருங்கள், எப்போ ஏற்கனவே சொல்லிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி இந்த சென்டரும் இந்த சென்டரும் போடும்போது உங்களுக்கு ப்ளஸ் மாதிரி மார்க் வருது. இந்த ப்ளஸ்க்கு நேராக இது சைட் டாட்டு. இந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா சைட் டாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு, அரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி இந்த எப்படி இங்கே பாருங்கள், இதுலேருந்து இந்த மாதிரி ஷேப் ஏற்றுருங்க. இப்படி தான் நீங்கள் ப்ளவுஸ் கட்டிங் பண்ணலாம். இப்போ பாருங்கள், அப்படியே கட் பண்ணால் கட் பண்ணிடுங்க, இல்லை ஸ்கேல் போட்டு நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணலாம். இது ரெடி அளவு, இது ரெடி. இது கச்சா.
இப்போ பாருங்கள், இது தையல் போட்டிருக்காங்க. இந்த தையலுக்கு நேராக இந்த பிட்டு இருக்கும். இந்த பிட்டுக்கு நேராக இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிங்கன்னா இந்த அளவு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி இந்த பீஸ் போகும். இதுக்கு நேராக பிட்டு வச்சு இந்த மார்க் பண்ணுறீங்க. மார்க் பண்ணால் இந்த அளவு உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த தையலை இங்கே வச்சு இங்கே மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த மார்க் பண்ணிட்டு இந்த தையலை வச்சு உங்களுக்கு இந்த மார்க் பண்ணுறேங்க. இப்படி தான் நீங்கள் ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணணும், கட்டிங் பண்ணணும். இப்போ பேக் பண்ணியாச்சு, ஃப்ரண்ட்டு பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம பட்டி பீஸும் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பண்ண வேண்டிய ஸ்லீவ் தான். முதல்ல ஸ்ட்ரைட் பண்ணுங்கள். ஸ்லீவுக்கு ஸ்ட்ரைட் பண்ணியாச்சு. ஒரு 1 இன்ச்சு இந்த மாதிரி ஸ்லீவ் எடுத்துருங்க. இங்கே பாருங்கள், ஸ்லீவை போட்டு நீங்கள் அப்படியே கட் பண்ண வேண்டாம். இது ஸ்லீவ் அளவு. இது சைடில் பிடிக்க இந்த துணி. இது ரெடி, இது கச்சா. அதே மாதிரி தான் எப்படி நீங்கள் பாடி பீஸை தூக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மார்க் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் இதையே மார்க் பண்ண போகிறீங்க. இங்கே பாருங்கள், இது ரெடி அளவு. இது பிடிக்க அந்த பீஸு ரெடி அளவு, பிடிக்க அந்த பீஸு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கினா உங்களுக்கு தெரியும். லைட்டாக இந்த பீஸை நீங்கள் அப்படியே சுற்றி விட வேணாம். சுற்றி விடும்போது உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். உங்களுக்கு பாருங்கள், கரெக்டாக அந்த அளவில் வந்து நின்றுச்சு உங்களுக்கு.
இது ஆமல் பகுதி. இந்த லூஸ் அப்படியே நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக போட்டு பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். எப்படி பாடி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிறோ அதே மாதிரி இந்த ஆமல் பகுதியை நீங்கள் கனெக்ட் பண்ணுங்க. பாருங்க, இது உங்களுக்கு அளவு வந்துடும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் இதை அப்படியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம் தான். இப்போ நம்ம இது கவர் தட்டு எடுத்துப்போம். இது சென்டர். இது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த கைடை வச்சா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு தள்ளிடுங்க. உங்களுக்கு எத்தனை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இது ரெண்டும் நீங்கள் சென்டர் பண்ணிங்கன்னா இந்த இடம் வரும் உங்களுக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் இருக்க இந்த அரை இன்ச்சு உங்களுக்கு கச்சா மார்க் பண்ணிப்பேன். அந்த கச்சாவை நீங்கள் எடுத்தாவே போதும். இது இப்படி தான் கவர் தட்டு நீங்கள் எடுக்கணும். இந்த பாருங்கள், பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. இந்த கவர் தட்டு இப்படி எடுத்தாவே நீங்கள் போதும். இப்போ நம்ம ப்ளவுஸை அழகாக கட் பண்ணி எடுத்தோம். அது டேப்பே இல்லாமல் நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கோம்.